அஸ்லாம் அலைக்கும் வரமத்துல்லாஹி வரகாத்து அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே ரொம்ப சின்ன சூறா சொல்லப்போனால் நான்கே நான்கு ஆயத்துகள் தான் அந்த சூறாவில் சொல்லப்பட்ட எழுத்துக்கள் மட்டும் வெறும் நாற்பத்தி ஏழு லெட்டர்ஸ் தான் நாற்பத்தி ஏழு எழுத்து தான் அந்த சூறாவிலே ஆனால் அந்த நாலு வசனங்கள் நாற்பத்தேழு எழுத்துக்களை கொண்ட அந்த சூறா எவ்வளவு பெரிய பொக்கிஷம் தெரியுமா நம்மிலே பலருக்கு அது மனப்பாடம் சொல்லப்போனால் இரவில் தட்டி எழுப்பி அதை ஓதுங்க அந்த சூறா ஓதுங்க சொன்னாலும் கூட தூக்கத்திலேயே கண்ணை மூடிக்கிட்டே அந்த சூறா ஓதுவோம் அந்த அளவுக்கு மனப்பாடம் ஆனால் அந்த சூறாவின் பலன் நன்மை என்ன என்பதை நம்மிலே எத்தனை நபர்கள் தெரிந்திருக்கிறோம் அந்த சூறாதான் நமக்கு சொர்க்கத்தை பெற்றுத்தரப்போகிறது அந்த சூறாவின் பேரருளையும் அதனுடைய மகத்தான அந்த பாக்கியங்களையும் நாம் உள்வாங்கிக் கொள்வோமே ஆனால் இனிமேல் அதை உணர்வுபூர்வமாக போதுவோம் அதை நம்முடைய நாவிலிருந்து வெளிப்படுத்துகிற பொழுது நிச்சயமாக அந்த ஈடுபாடு நமக்கு கிடைக்கும் பெருமானா சல்லல்லா அலிசல்லமை ஆச்சரியப்படுத்திய சூறா வாருங்கள் நெகிழ்ச்சியான ஒரு நிகழ்ச்சியோடு அந்த சூறாவினுடைய பலனையும் அதனுடைய அது கிடைக்கக்கூடிய அதனால் கிடைக்கக்கூடிய நற்பாகியங்களையும் தெரிந்து கொள்வோம் நபிகள் நாயகம் சல்லல்லா அலி சொல்லம் மதினாவிலிருந்து கிளம்பி தபூக் என்ற இடத்துக்கு போயிருக்காங்க யுத்தம் நடக்கப் போகிறது மதிநாட்டு தபூக்குங்கிறது சற்றேரக்கோயை ஏழ்நூற்றி எண்பது கிலோமீட்டர் தூரம் அவ்வளோ தூரம் அங்கே போருக்காண்டி போயிருக்காங்க என்றைக்கு மாதிரி அன்னைக்கும் காலையில் சூரியன் உதிச்சிருக்கு ஆனால் பெருமானா தாசும் சூரியனையே அப்படியே வச்சக்கன் வாங்காமல் பார்த்துட்ருக்குறாங்க அன்னைக்கு சூரியனுடைய கதிர்கள் ஒளி பிரகாசம் ரொம்ப அற்புதமாக இருக்குது அதை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க கொஞ்சம் நேரத்தில் ஜிப்லன்ஸ்லாம் வர்றாங்க தபுராணியிலிருந்து அதீசருகிறது வந்தவங்க ஜுலஸ்லாம் கேட்டாங்க என்ன நபியே எல்லா நாளைக்கும் உதிக்கிற மாதிரி தானே இன்றைக்கும் சூரியன் உதிச்சிருக்கு இதை இவ்வளவு ஆச்சரியத்தோடு பார்த்துட்டுருக்கீங்கள என்ன காரியம்னு கேட்டாங்க இப்போ சல்லந்தாலே செஞ்சாங்க இன்றைக்கி கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது பேரொழி ரொம்ப அழகாக இருக்குது அந்த சூரியனுடைய அந்த கதிர்கள் கண்ணை பறிக்கவே இல்லை ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு என்ன ஏதோ பு புதுமையான ஆச்சரியமான நிகழ்ச்சி நடந்திருக்கிற மாதிரி எனக்கு மனசு உள்ளத்தில் சொல்லுது அப்படின்னு சொன்ன உடனே ஜிபா சொன்னாங்க ஆமா உண்மைதான் நீங்கள் சொல்றது உண்மைதான் உங்கள் தோழர் முவாவியும் அல் முசனீர் அதிகமாகணும் அவர்கள் மதீனாவிலே இறந்து போய்விட்டார் அவருடைய இறப்பு செய்தியை கேட்டுவிட்டு வானத்திலிருந்து மலக்குகள் அப்படியே சாறை சாரையாக வந்து பூமியில் இறங்கியிருக்கிறாங்க அவங்க இறங்குனதுனுடைய வெளிப்பாடு தான் பேரொழியாக இருக்குது ஏன்னா மலக்கு மலக்குமார்கள் என்பவர்கள் ஒளியினால் படைக்கப்பட்டவர்கள் நம்ம எல்லாம் வந்து மண்ணு ஆனால் மலக்குகள் எல்லாம் ஒளியினால் படைக்கப்பட்டவர்கள் அந்த ஒளியினால் படைக்கப்பட்ட மலக்குகள் பூமிக்கு வந்ததினாலே சூரியனுடைய ஒளியும் பிரகாசமாக இருக்குது அப்படின்னாங்க சொல்லிட்டு ஜிபில சொன்னாங்க நபியே மதீனாவில் இருக்கக்கூடிய உங்கள் தோழர் மாவியாவை பார்க்க ஆசைப்படுகிறீர்களா என்று கேட்டாங்க ரசூல் ஆமாம் நான் உடனே முகமது சல்லா அலி சொல்லம் அவர்களுக்கு ஜிபில அங்கே மதீனாவில் இறந்து இருக்கக்கூடிய முகாவிய திபு முஹாவியா லைஃப் ரதிகள் தான் அவங்களுடைய அந்த ஜனாசாவை அந்த தீரா தீதாரை பூமியை சுருக்கி காண்பிக்கிறார்கள் இதுவெல்லாம் சாத்தியம் நபிகளின் வரலாற்றிலே எக்கச்சக்கமான நிகழ்ச்சிகள் இப்படியெல்லாம் நடந்திருக்கிறது அல்லாஹ் மொஹிசா என்ற அடிப்படையில் பெருமானா சல்லல்லா அலி இஸ்லாமுக்கு பல விஷயத்தை வெளிப்படுத்தி காட்டியிருக்கிறார் அதெல்லாம் நம்ப வேண்டும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் அதுதான் பூமியினுடைய த முக்கியமான நம்பிக்கையில் கட்டுப்பட்டது ஜிப்ரலி இஸ்லாம் அப்படியே பூமியை சுருக்கி காண்பிக்கிறார்கள் எழுநூற்றி ஐம்பது கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்குது மதினா மாவியா அதில்லாவை பார்க்குறாங்க முகமெல்லாம் அப்படி பிரகாசமாக இருக்குது இப்போ சல்லல்லா அலிஸ்வல்லம் சொல்கிறாங்க அவருக்கு நான் ஜனாசா துவக்கணும்னு ஆசைப்பட்றேன் தாராளமாக தொழுவைக்கலாமே வைக்கலாமே இங்கேருந்து தொழுவைங்க என்று சல்லல்லா அலிஸ்லமுக்கு ஜிபு அலி இஸ்லாம் சொல்ல பெருமானா சல்லல்லா அலிஸ்லம் முவினா பி முவியா ஐஸ்ரது அல்லாமுக்கு தபூக்களை வச்சு ஜனாசா தொழில் ஜனாசா தொழு வச்சா அங்கே சஹாபாக்களும் கலந்துக்கிறாங்க ரெண்டு சஃப் மலக்குகளுடைய கூட்டம் கலந்துக்குது ரசூலுலாம் அவருக்கு ஜனாசா தொழுவிக்கிறாங்கன்னு கேள்விப்பட்டு மலக்குகள் ஏற்கனவே வந்திருக்காங்கல்ல இங்கே வந்து கடந்துக்கிட்டாங்க அந்த ஜனாசாவில் ரெண்டு சஃப் ரெண்டு சஃப்னா நம்ம பள்ளிவாசல் சஃபை நம்ம கணக்கு பண்ணக்கூடாது அங்கே ஒரு சஃபில் எழுபதாயிரம் வழக்குகள் நின்னாங்க அப்போ ரெண்டு சஃப்னா லட்சத்தி நாற்பதாயிரம் மலக்குமார்கள் கலந்து கொண்டு அவருடைய இறுதி பயணத்திற்காக வேண்டி துவா செய்தார்கள் எவ்வளவு பெரிய பாக்கியம் அவருடைய இறப்பு செய்தியை கேட்டு மலக்குகள் வர்றாங்க இஸ்லாம் வந்து ரசூல்லாவுக்கு அறிவிப்பு ரசூல்லாவுக்கு பூமி சுருக்கி அவருக்கு நபிக்கு காட்டப்படுகிறது பெருமானா சல்லா அவருக்காடி துவா செஞ்சு தொழ வைக்கிறாங்க அந்த தொழுகையில் பங்கெடுப்பதற்காக ரெண்டு சஃபு நிறைய மலக்கள் வர்றாங்க இவ்வளோ பெரிய பாக்கியம் எல்லாம் முடிஞ்ச பின்னாடி பெருமானா சல்லா அலிஸ்லம் ஜிபுரஈர் அலி இஸ்லாம் இடத்துல கேட்டார்கள் இந்த பெரிய பாக்கியத்தை இந்த பெரிய விஷயத்தை எவ்வாறு பெற்றுக்கொண்டார் வழக்குகள்லாம் வந்து பங்கெடுக்கிறாங்கன்னா சாதாரண விஷயம் இல்லையே ஒருவருடைய மரணத்தில் ஒரு பெருங்கொண்ட கூட்டம் பங்கெடுத்தாலே நமக்கு எவ்வளோ ஆச்சரியமாக இருக்கும் இப்போ இவ்வளோ பெரிய மக்கள் எவ்வளோ கூட்டம் வந்துடுச்சு அவருக்காண்டி எவ்வளோ பேர் துவா செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஆச்சரியப்படுறோம் அவரை நினைச்சி பெருமைப்படுறோம் இல்லையா இப்போ ஒருத்தருடைய மௌத்தை கேள்விப்பட்டு மலக்குகள் வந்து இறங்கி நின்று துவா செய்கிறாங்க ஜிபிரலில் வந்து ரசூல்லா ரசூல்லாக்கு செய்தி சொல்கிறாருன்னா அவர் எவ்வளோ பாக்கியமான ஆள் அப்போ எப்போ ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் ஒரு வாழ்க்கையில் இருக்குது ரசூல்லா கேட்டாங்க என்ன விஷயம் எதனால் இந்த மாதிரியான அந்தஸ்து அவர் பெற்றார் அப்போ தான் ஜிவலர்ஸ்லாம் சொன்னாங்க நம்ம எல்லாத்துக்கும் பாடம் இது பி ஹு பி ஹுல் ஹூ அஹத் குல் ஹூ வல்லாஹு அஹத் என்று துவங்கக்கூடிய அந்த சூறாவை அவர் ரொம்ப லவ் பண்ணார் ரொம்ப பிரியப்பட்டார் அந்த சூறாவை ஏன்னா அந்த சூறாவில் சட்டங்களை பற்றி எல்லாம் சொல்லலை வேறு முன்னாள் காலத்தினுடைய வரலாறுகளை எல்லாம் சொல்லலை வேற ஏதாவது வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை சொல்லலை வேற ஏதாவது நம்முடைய வேற மற்ற விஷயங்கள் மார்க்க ரீதியான மற்ற மற்ற செய்திகளை எல்லாம் அல்லாஹ் சொல்லவில்லை அதில் சொல்லக்கூடியதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான் அல்லாஹ்னா யாருன்னு சொல்றான் அல்ல அல்லானா யாரு அவன் ஒருவன் அவன் தேவையற்றவன் அவனுக்கு பிள்ளைகளும் இல்லை பெற்றோர்களும் இல்லை அவனுக்கு இணையாக உலகத்தில் யாரும் இல்லை இதுதான் அல்லாவை பற்றி சொல்லக்கூடிய ஒரு வட்டுருக்கமாக அல்லாஹ் என்றால் இறைவன் என்றால் இந்த தன்மைக்கு உட்பட்டவனாக இருக்க வேண்டும் என்று இறையியலை சொல்லக்கூடிய ஒரு அத்தியாயம் அது அதை சொல்கிறதுனால அவருக்கு ரொம்ப அதன் மீது பிரியம் காதல் அப்படியே அதில் சொக்கி போய் அவர் இந்த சூறாவை திரும்ப திரும்ப மடக்கி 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 ஓதிக்கொண்டே இருப்பார் ஜிப்ரைஸ்லாம் சொன்னாங்க ரசூல்லாட்ட கா இமன் ஒராக்கிதா நிற்கும் பொழுது உட்கார்ந்து இருக்கும் பொழுது சஜிதா செய்யும் பொழுது ருகூல் இருக்கும் பொழுது இப்படி குனிந்தால் நிமிர்ந்தால் ஆனால் நடந்தால் ஓடினால் எல்லா நிலையிலும் இந்த சூறாவை அவர் மடக்கி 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 பிரியத்தோடு ஓதினார் இதை பிரியப்பட்டதினாலே அல்லாவும் அவரை பிரியப்பட்டான் தன்னை பற்றி சொல்லப்படுகிற தன்னுடைய சிஃபாத்துகளை பற்றி தன்மைகளை பற்றி தன்னுடைய இலாகியத்தை பற்றி சொல்லப்படுகிற இறையியலை பற்றி சொல்லப்படுகிற அத்தியாயத்தை அவர் நேசித்ததினாலே அவரையும் அல்லாஹ் நேசித்தான் அல்லாஹ் நேசித்ததினால் எங்களை எல்லாம் அனுப்பி வைத்தான் அவருடைய ஜனாசாவிலே பங்கெடுக்க செய்தான் என்று ஹசரத் ஜிப்ரஹிப் அலி இஸ்லாம் நபிகள் பெருமானா சல்லல்லா அலி இஸ்லாம் இடத்திலே சொன்னார்கள் அன்பு சகோதரர்களே ஒரு சூறாதான் வெறும் நான்கு ஆயத்து தான் வெறும் நாற்பத்தி எட்டு லெட்டர்கள் தான் நாற்பத்தி ஏழு எழுத்துக்கள் தான் ஆனால் இது பெற்றுத்தருகிற பாக்கியத்தை பார்த்தீர்களா அல்லாவின் பெற்றுத் பெற்றுத்தந்துவிடும் நாம் இறந்து போய்விட்டால் நம்முடைய ஜனாசாவிலே மலக்குகள் வந்து கலந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு ஒன்றான ஆற்றல் மிக்க மகத்தான சூறா குல் ஹுவல்லாவாகது இஹ்லாஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு சூறா இந்த சூறாவை பற்றி தான் பெருமானா சல்லல்லா அலி சொன்னாங்க யார் இந்த சூறா ஒரு தடவை ஓதுனாங்களோ குரானில் மூணுல ஒரு பகுதி ஓதுன நன்மை கிடைக்கும் நாங்கள் குரானில் மூணில் ஒரு பகுதி ஓதிய நன்மையை அல்லாஹ் இந்த ஒரு சூறாவை ஓதுவதன் மூலமாக தருகிறான் என்றார்கள் பெருமானா சல்லல்லா அலிஸ்லாம் எனவே எல்லாருக்கும் தெரிஞ்ச சூறா எல்லாருடைய நாவலையும் திரும்ப திரும்ப சொல்லப்படுகிற சூறா எல்லாரும் தொழுவும் பொழுது எப்படியாவது ஒரு நாளைக்கு எப்படி ஒரு நாள தடவை ஓதிடுவாங்க சூறாவை இல்லையா எனவே இனிமேல் இதனுடைய மகத்தான அந்த விஷயங்களை உள்வாங்கி கொண்டு நாம் ஓதுவோம் வல்ல அல்லா தன்னுடைய வற்றாத கருணையையும் அன்பையும் நமக்கு தரட்டும் உயர்ந்த சொர்க்கத்தை இதன் மூலமாக பெற்றுத்தரட்டும் கோடான கோடி நன்மைகளை நாம் இதிலிருந்து சம்பாதிப்பதற்கு அல்லா தோஃபிக் செய்வானாக வசலாம் அஸ்லாம்